Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வசுதைவ குடும்பகம் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த பாரத திருநாட்டில் இப்போ அங்கே அயோத்தியில் நல்ல முறையில் ராம் லல்லா கோவில் பளிச்சுன்னு நான் அதில் உள்ளதை அப்படியே சொன்னேன். அதை எளிமையாக பார்க்கறதுன்னா ராமனுடைய அந்த குழந்தை வடிவத்தை அங்கே அவர்கள் பிரதிஷ்டை செய்து பிரம்மாண்டமான முறையில் ஒரு கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறது ஜனவரி 22ஆம் தேதி அன்று. அதை முன்னிட்டு ராமரை பற்றி நமது பழந்தமிழ் நூல்கள், பழந்தமிழ் நூல்கள்லாம் கம்பர் அப்படிங்கிறது இல்லை, கம்பருக்கு முன்னாலேயே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நமது சங்ககால நூல்கள் என்ன, மகான்கள் என்ன, ஞானிகள் என்ன, அத்தனை பேரும் ராமர்கிட்ட தங்களை இழந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வைபவத்தை இன்னிலிருந்து நாம் தரிசனம் பண்ண போகிறோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஆதிசங்கரரும் சிவவாக்கியரும். ஒருத்தர் மகா அத்வைதி ஆதிசங்கரர், அத்வைத ஸ்தாபகர்னு சொல்லுவோம். இந்தண்ட பார்த்தா சிவவாக்கியர் சித்த புருஷர்கள்லேயே ரொம்ப பிரபலமானவர் அவர்தான். அவர்களுக்கும் இந்த பழநூல்களில் ராமாயணம், பழநூல்களில் இந்த ராமருடைய அந்த புகழ், அதுக்கு என்ன தொடர்பு வாங்க பார்த்துடலாம். ஆதிசங்கரர் அவருடைய பாடலில் சொல்லும் பொழுது, யதா வர்ண யத் கர்ண மூலேந்த காலே சிவோ ராம ராமேதி ராமேதி காஷ்யாம் ததேகம் பரம் தாரக பிரம்ம ரூபம் பஜேகம் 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 பஜேகம். நான்கு திசைகளிலும் கைகளை கூப்பிக்கொண்டு அத்வைத ஸ்தாபகர் ஆதிசங்கரர் கதர்றார். என்ன சொல்லி அந்த பாட்டில் அவர் கதர்றாரு? யதா வர்ண யத் கர்ண மூலேந்த காலே. ஆஹா ஆஹா, அந்த காசியில் வந்து பிராண பரித்தியாகம் செய்கிறார்கள் அல்லவா, அந்த காலே அந்த கர்ண மூலே. அப்படி பிராண பரித்தியாகம் செய்பவர்களுடைய காதுகளில் சிவபெருமான் தனியாக வரலையாம், அம்பாளோட வராராம். சிவோ ராம ராமேதி ராமேதி காசியாம் பின்னாடி வரும் அது.
யதாவர்ண யத்கர்ண மூலேந்த காலே சிவோ ராம ராமேதி ராமேதி காசியாம். அம்பாளோட அங்கே வந்து அந்த ஜீவராசி காதில் அழகா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வரானே சொல்கிறோமே, அதைத்தான் இங்கே அழகாக பதிவு பண்ணி வச்சார் ஆதிசங்கரர். சிவோ ராம ராமேதி ராமேதி காசியாம் ததேகம் பரம் தாரக பிரம்மரூபம் பரபிரம்ம ஸ்வரூபம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. தமிழில் ராமநாடக கீர்த்தனைகள்னு ஒரு நூல் இருக்குது, அருணாச்சல் கவிராயர் எழுதினது. அவர் இந்த ராமனுடைய அவதார வைபவத்தை வர்ணிக்கும் பொழுதோ பரபிரம்மஸ்வரூபமே பாரில் ராமனாக வந்து அவதாரம் செய்தது பாருமேன்னு நேருக்கு நேராக அப்படியே சுட்டி காண்பிக்கிறார் அவர். தெரியறதா? வேதவத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதகா பிராச்சேத சாதாசித் சாட்சாத் ராமாயணம் ஆத்மனான்னு அங்கே வருதே. ஆகவே வேதத்தால் உபாசிக்கக்கூடிய, வழிபாடு செய்யக்கூடிய, வேதத்தால் வழிபடக்கூடிய அந்த பரபிரம்மம் ராமனாக வந்தது. சரி, அப்போ வேதம் அது ராமாயணமாக வந்துருச்சு. அதனால்தான் ததேகம்பரம் தாரக பிரம்ம ரூபம் பஜேகம் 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 பஜேகம்னு நான்கு திக்குகளுக்கும் கைகளை கொப்பிக்கொண்டு ஆதிசங்கரர் கதர்றார். இதை அப்படியே மொழி மாற்றம் செய்ததை போல சித்த புருஷர்கள்லேயே ரொம்ப பெரியவர்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, சிவவாக்கியர். இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். சித்த புருஷர்கள்லாம் நாசிகர்கள், தெய்வம் அந்த கொள்கை இல்லாதவர்கள் என்று தயவு செய்து யாரும் தவறாக நினைத்து விட வேண்டாம். நினைவில் வச்சுக்கணும், சித்த புருஷர்கள்லாம் ஒரு காலும் நாஸ்திகர்கள் அல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரிகிறதா? எனக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய பாடல் சிவவாக்கியருடைய அந்த பாடல், அவர் சொல்கிறார் அங்கே ஆதிசங்கரருடைய பாடலை அப்படியே மொழிபெயர்ப்பு இல்லை, மொழி மாற்றம் செய்ததை போல இருக்கும். இது ஆங்கிலத்தில் சொல்கிறதுன்னா டிரான்ஸ்லிட்ரேஷன் கூட இல்லை, என்ன டிரான்ஸ்லேஷன்னு சொல்கிறோமே அது இல்லை, டிரான்ஸ்லிட்ரேஷன். பாட்டை பார்க்கலாமா? ஒளியதான காசி மீது வந்து தங்கு ஓர்க்கெல்லாம் வெளியதான ஜோதிமேனி விஸ்வநாதன் ஆனவன் தெளியும் அங்கை உடன் இருந்து செப்புகின்ற தாரகம் எளியதான ராம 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 இந்த நாமமே. இந்த நாமம் என்ன அப்படின்னா அண்மை சுட்டு தமிழ் இலக்கண விதிப்படி பக்கத்தில் இந்த இது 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 அப்படிங்கிற மாதிரி ஒளியதான காசி மீது எங்கேயோ இருந்துக்கிண்டு காசி காசின்னு சொன்னாலே போருமா, அவ்வளவு புண்ணியம் மனசால நினைச்சாலே. அப்படிப்பட்ட அந்த காசியில் ஒளியதான காசி மீது வந்து தங்கு போர்க்கெல்லாம், அந்த பிராண பரித்தியாகம் செய்பவர்களுக்கு வெளியதான ஜோதி மேனி விஸ்வநாதன் ஆனவன். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதின்னு சொல்கிறோமே சிவபெருமான திருவெம்பாவையில் முதல் பாட்டில், அது அங்கே வருது பாருங்கோ. வெளியதான ஜோதி மேனி விஸ்வநாதன் ஆனவன். காசினாலே விஸ்வநாதர் தான். அவர் வர்றது தனியாக வரல, தெளியும் மங்கை உடன் இருந்து அம்பாளும் கூட வருகின்றாளாம். அம்பாளுடன் இணைந்து அங்கே வந்து அழகாக அந்த ஜீவனின் காதுகளில் என்ன சொல்றார்? வெளியதான ஜோதி மேனி விஸ்வநாதன் ஆனவன் தெளியும் மங்கை உடன் இருந்து செப்புகின்ற தாரகம் என்னது? ஒன்றும் கஷ்டமே பட வேண்டாம். எளியதான, அப்பா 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 எவ்வளவு எளிமையாது, எளியதான ராம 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 இந்த நாமமே 3 தடவை ராமநாமம் சொல்லியிருக்கார். ஆதிசங்கரரும் சிவோ ராம ராமேதி ராமேதி காசியாம்னு அவரும் 3 தடவை தான் சொன்னார். காரணம் என்ன? சமஸ்கிருத அந்த இலக்கண விதிப்படி நம்ம பார்த்தா ரகாரம் 2வது எழுத்து, மகாரம் ம அது 5வது எழுத்து, அப்ப ரா 2 மா 5. அந்த 2 பெருக்கல், அதாவது இன்ட்டு 5ன்னாக்க 2 இன்ட்டு 5 10. நீங்களே சொல்லிட்டீங்களே இப்போ. அப்போ ஒரு தடவை சொன்னால் 10 தடவை, இதையே 3 தடவை பெருக்கிட்டு போனால் 10 பெருக்கல் 10 பெருக்கல் 10 எவ்வளவு நீங்கள் பாருங்கள். பைத் பைத் 100, 100 10 1000. இப்போ தெரிகிறதா? ஆதிசங்கரர் அத்வைத ஸ்தாபகர், அவர் ஏன் சிவோ ராம ராமேதி ராமேதி காசியாம்னு 3 தடவை சொல்ல சொன்னார்? சிவவாக்கியர் சித்த புருஷர்களில் பிரபலமாக இருக்கிறவர். எளியதான ராம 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 இந்த நாமமே அப்படின்னு ஏன் 3 தடவை சொல்ல சொன்னார்னு இதுக்கு தான் கொஞ்ச நேரம் முன்னாடி நம்ம பார்க்கும்பொழுது இந்த ராமநாமத்தை 3 தடவை சொன்னாலே சகசிரநாம தத்து துல்லியம். 3 தடவை ராமநாமம் சொன்னால் 1000 நாமங்களை சொன்னதுக்கு சமானமா. எப்படின்னாக்க இப்படித்தான். அப்போ எந்த அளவுக்கு அது எளியதானது ராமநாமாங்கிறது. அதை சித்தபுருஷர் சொல்லியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் இது எளிமையாக சொல்லுங்களேன் சுவாமின்னா கவலைப்படாதீங்க, நமக்கு தான் வாரியார் தாத்தாங்கிற வாரியார் சுவாமிகள் அவர் ரொம்ப அழகாக சொல்லுவார்.
யாராக இருந்தாலும் சரி, தமிழ் படிச்சிருக்கான், தமிழில் பேசுகிறான்னாக்க அவனால் ராமரை பற்றி சொல்லாமையே இருக்க முடியாதும்பர். அது எந்த மதமோ என்ன ஜாதியோ யாராக இருந்தாலும் சரி, தமிழ் படிக்கிறார் தெரியும் அப்படின்னாக்க அவரால் ராமரை சொல்லாமல் இருக்க முடியாது. அது எப்படின்னாக்க, ஆமாம் அந்த அவர் அதாவதுதான்ப்பா அவர், ஆமாம் அவர் வந்தாராம், அப்போ இவர் போனாராம். என்னையா இது? அவர் வந்தா ராம், போனா ராம். ஆகவே ராமனை விட்டு யாரும் விலகி நிற்க முடியாது. அந்த ராமச்சந்திரமூர்த்தி கூட நமக்குள்ள தொடர்பை நெருக்கமாக உண்டாக்குவதற்காகத்தான் பழந்தமிழ் நூல்கள் சித்தபுருஷர்கிட்டேருந்து ஆரம்பிச்சிருக்கோம், அத்வைத ஸ்தாபகர்கிட்ட ஆரம்பித்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அந்த பரவாசுதேவன் ராமச்சந்திரமூர்த்திக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது. அந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு ராமருடைய பெருமைகளை அப்படியே பழந்தமிழ் நூல்களிலிருந்து நாம் பார்க்க போகிறோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோம். அப்பரம்பொருள் வழங்கும்.